Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் தான் இந்த வீடியோவில் கும்பம் ராசிக்கு பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்ப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதம் டிசம்பர் மாதம் நடந்துட்டுருக்கு. அதே போல் தமிழ் மாதத்தில் எட்டாவது மாதமான கார்த்திகை மாதம் நடந்துட்டுருக்கு. கார்த்திகை மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கு. டிசம்பர் பதினைந்து தான் கார்த்திகையுடைய கடைசி நாட்கள். அதுக்கப்புறம் மார்கழியானது ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ கார்த்திகையுடைய கடைசியும் மார்கழி ஸ்டார்ட்டும் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு தலையெழுத்து மாறப்போகுது. ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நடக்க போகுது. அந்த சம்பவம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். கிரகங்களால் பழி வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் விதி உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த விதி மாற்றத்தை என்னங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக என்னங்கிறதுக்கேற்ப நீங்கள் நடந்து கொள்ளலாம். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் மார்கழி பிறக்கும்போது உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற ஒரு ஆன்மீக பரிகாரமும் நீங்கள் செய்யணும். அதை செய்யறதுனால உங்களோட தலையெழுத்து மாறும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் விதின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் விதியை விட எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். கிரகங்கள் நமக்கு சாதகமாக அமைஞ்சா சாதகமான பலனும், கிரகங்கள் நமக்கு பாதகமாக அமைஞ்சா பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்துக்கும் போது பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதனால் விதியினால் எதுவும் நடக்காது, கிரகங்களால் தான் நடக்குங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்போ கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை நட்சத்திரத்துக்கேற்ப ஷேர் பண்ணுறேன், பரிகாரத்தையும் ஷேர் பண்ணுறேன். வாங்க கும்ப ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குவீங்க. கும்ப ராசிக்கு ஃபர்ஸ்ட் கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல ராகு, தைரிய வீரியஸ்தானத்துல குரு வக்ரத்தோடு, அஷ்டமஸ்தானத்துல கேது சுக்கிரன், பாக்கியஸ்தானத்துல செவ்வாய், தொழில் ஸ்தானத்துல சூரிய புதன், லாபஸ்தானத்துல சந்திரன், அயனசைன போகஸ்தானத்துல சனி. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணுறேன். வாங்க உங்களுக்கான பலனை அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு அவிட்டம் மூணு நாலு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதம் கடைசியாக அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை ஓவர் கம் வந்தீங்கன்னா சிலர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய நிலையிலிருந்து தப்பிக்க முடியும். உங்கள் குழந்தைகளால் சிற்சில பிரச்சனைகள் மார்கழியில் வரலாம். அதற்காக உங்கள் குழந்தைகள் மேல் ஆத்திரம் கொள்ள வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ணுங்க.
உத்தியோகத்தில் கூட வேலையில் வரக்கூடிய கஷ்டங்களை தாங்கி கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு பெரிய நஷ்டத்திலிருந்து தப்பிக்க முடியும். பெண்களுக்கு கூட எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதில் காரிய தாமதமானது உண்டாகும். பணப்புழக்கம் மெயினாக அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு உயர்கல்வி கற்க தேவையான பண வசதி கிடைக்கும். கூடுதலாக கவனம் செலுத்தி படிப்பது வெற்றிக்கு உதவும். அதனால் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப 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 முக்கியம். ஸோ அவிட்டம் மூணு நாலு பாதங்களில் பிறந்த கும்பம் ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பயன்பெறணும் என்பது குறிப்பிடப்படுது. நெக்ஸ்ட் சதயம்ல பிறந்த கும்பம் ராசி நேயர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதுல பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசியாக தம்பதிகளிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம கருத்துக்களை பரிமாறுறதுக்கு முன்னாடி பொறுமை மற்றும் நிதான அவசியம். அப்பதான் உங்களுக்குள்ள அந்யோன்யமானது அதிகரிக்கும் என்பதை புரிந்து உணர்ந்து செயல்படுங்க. திருமணமாகாம அதற்குண்டான முயற்சியில ஈடுபட்டிருந்தவர்களுக்கு திருமணம் இனிதே நடந்தேற வாய்ப்பு மார்கழியில உங்களுக்கு கிடைக்கும். புதிதாக வீடு மன வாங்க வேண்டும் என்று யோசனை செய்த உங்களுடைய எண்ணம் கூட மார்கழியில நிறைவேறும். அதற்கான சாத்தியக்கூறு கிரகங்கள் மூலியமா தெரியுது. குடும்பத்துல இருப்பவர்கள் மூலம் டென்ஷன்கள் உண்டாகலாம். அதனால குடும்பத்துல இருப்பவங்களை விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். கணவன் மனைவிக்கிடையே கோபத்தை விட்டு விட்டு இதமாக பேசணும். அப்பதான் உங்களுக்கு நன்மை உண்டாகும். பிள்ளைகள் மூலம் பெருமையானது கிடைக்கும். கிடைச்ச பெருமையை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. ஸோ இது வந்து சதயம்ல பிறந்த கும்பம் ராசிக்கு சொல்லப்பட்ட பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பம் ராசினியர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்னங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்ப்பீங்க. இந்த மாதம் கடைசியாக மிகவும் விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலை வரலாம். அதனால் நீங்கள் வந்து இப்போவே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா வரக்கூடிய மார்கழி உங்களுக்கு அழுத்தம் இல்லாமல் இருக்கும். உங்களுடைய பொருட்களை கூட மிகவும் கவனமாக பார்த்து கொள்ளுங்க. மெயினாக தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய நிலையில் உள்ளவர்களுக்கு ஒரு யோசனை ஒன்று இருக்குது. அது என்ன யோசனைனா யோகா செய்யணுங்கிற மாதிரி இருக்குது. அந்த யோகா போன்ற பயிற்சிகளை செய்வது மார்கழியில் நன்மை தரும். அதனால் யோகா போன்ற விஷயங்களை வந்து செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க சாதுரியமான பேச்சின் மூலம் முன்னேற்றம் காண்பீங்க. எதிர்பார்த்தபடி நிதிநிலை கூட உங்களுக்கு உயரும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கூடுதலாக பணிகளை கவனிக்க வேண்டியது இருக்கு. பொறுப்புகள் மெயினாக அதிகரிக்கும். அந்த பொறுப்புகளை கரெக்டாக மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணுங்க. ஸோ இது வந்து புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. கும்ப ராசிக்காரங்களுக்கு நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த டைம் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
பொதுவாக எத்தனை தோல்வி ஏற்பட்டாலும் வெற்றி என்ற இலக்கை நோக்கி இந்த மாதம் முன்னேறக்கூடிய குணத்தோடு ஓடுனீங்கன்னா மார்கழி மாதம் மனக்கவலை நீங்கி எதிலும் தெளிவான முடிவை எடுக்க முடியும். பணவரவும் கூடும். மாத இறுதியில காரிய தடைகள் எதிலும் தாமதமான போக்கு காணப்பட்டாலும் மார்கழி பிறந்ததுக்கு பின்னாடி மனமகிழக்கூடிய சம்பவங்கள் நடக்கலாம். வெளியூர் பயணங்கள் மனதுக்கு சந்தோஷத்தை தருவதாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். ஸோ குடுக்கல் வாங்கல உடல்ல கவனமாக இருக்கணும். உங்களுடைய சிறப்பான செயல்கள் மற்றவர்களுடைய பாராட்டை பெற்றுத்தரும். ஸோ அந்த பாராட்டு பெற்று தருவதை நினச்சி சந்தோஷப்படுங்க. ஸோ இதுதான் உங்களுக்கான பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு பொதுவாக. ஸோ இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ மார்கழியுடைய வழிபாடு வந்து ஷேர் பண்ணுறேன். மார்கழியுடைய வழிபாடை வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மார்கழி வழிபாடு நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும். ஸோ உங்களுடைய தலையெழுத்து மாற என்ன பண்ணுங்கிறத தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ மார்கழி மாதம் முப்பது நாளுமே உங்கள் வீட்டில் தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை கடைபிடித்தா போதும், நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். அது இந்த வேண்டுதல் அந்த வேண்டுதல் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எந்த வேண்டுதல் வேணாலும் மனசார வைக்கலாம். மார்கழி மாதம் முப்பது நாளுமே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் போது உங்களுடைய வேண்டுதல் மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளேயே பழிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி வாங்க, என்ன பண்ணுங்கிற ஆன்மீக ரீதியான பரிகாரத்தையும் பார்க்கலாம். ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு இறைவனிடம் வைப்பதற்கு நிறைய வேண்டுதல் இருக்கும். உங்களுடைய மனதில் வைத்திருக்கக்கூடிய வேண்டுதல் அவ்வளவு சுலபமாக ஒன்று இரண்டு என்று பட்டியலிட்டு சொல்லிவிட முடியாது. ஆனால் உங்கள் வேண்டுதல் பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் நிறைவேற வேண்டும் என்று ஆண்டவனை இந்த முறையில் பிரார்த்தனை செய்து கொண்டால் நிச்சயமாக மார்கழி மாதம் முடிவதற்குள் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை என்றாலும் தை பிறக்கும் போது உங்கள் வேண்டுதலுக்கான வழி நிச்சயம் பிறக்கவும் வாய்ப்பு இருக்குது. எடுத்துக்காட்டுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாக்களாக இருந்தீங்கன்னா உங்கள் பெண்களுக்கு இல்லை ஆண்களுக்கு குழந்தைகள் திருமணமாக வேண்டும் என்று வேண்டுதல் வைக்கலாம். வீட்டில் உங்கள் மகனோ மகளோ இருந்தாங்கன்னா நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் வேண்டுதல் வைக்கலாம். உங்கள் குடும்பம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் வேண்டுதல் வைக்கலாம். உங்கள் குடும்ப செல்வ செழிப்போடு வளமாக வாழ வேண்டும் என்று வேண்டுதல் வைக்கலாம். சில பேருக்கு சொந்த வீடு வாங்க வேண்டும், சொந்த இடம் வாங்க வேண்டும், தங்க நகை வாங்க வேண்டும், இந்த மாதிரி வேண்டுதல் இருந்தாலும் வைக்கலாம். எப்படிப்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறையை இந்த மார்கழி மாதம் முப்பது நாட்களுமே செய்து வந்தாலே போதும். மார்கழி மாதத்துல சுலபமான முறையில் இறைவனிடம் வேண்டுதல் வைப்பது இப்படிதான். நீங்கள் காலையில் எழுந்து முதல்ல சுத்தமாக குளித்து விடுங்க. உங்கள் வீடு சுத்தமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அசைவம் சாப்பிடாம மற்ற தீட்டுக்கள் எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு வேளை இருந்தால் தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டு வாசலில் சென்று கோலம் போடுங்க. கோலத்தின் மேல் முடிந்தால் பசுஞ்சான பூசணி பூ வைங்க. முடியாதவங்க மஞ்சளில் தண்ணீரில் பிசைந்து வைத்து அதன் மேல் செம்பருத்தி பூ சாமந்தி பூ வைங்க.
இல்லை உங்கள் வீட்டில் கோலம் போட்டு அதன் மேல் பூ வைப்பதற்கு வசதி இல்லை என்பவங்க சிறிய கிண்ணத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் சாமந்தி பூவையும் செம்பருத்தி பூவையும் மிதக்க வைத்து நிலைவாசலுக்கு வெளியில் வைங்க. அதுவே வீட்டுக்கு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும். செம்பருத்தி பூ சூரியனுக்கு உகந்த மலருங்கிறதுனால ஈஸியாகவும் உங்களுக்கு பவர் கிடைக்கும். அடுத்தபடியாக பூஜை அறைக்கு சென்று சுவாமி படங்களுக்கு கிடைத்த பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு கட்டாயமாக ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைக்கணும். ஒரு வெத்தலையின் மேலே மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து மஞ்சள் பிள்ளையாருக்கு இரண்டு அருகம்புல் வைத்து குங்கும பொட்டு வைத்து பூஜை அறையில் வைக்கணும். அதன் பின்பு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அந்த வேண்டுதல் நிறைவேற்றி தரும்படி குலதெய்வத்தையும் விநாயகரையும் அம்பாளையும் மன உருகி பிரார்த்தனை செய்திடணும். இறுதியாக இறைவனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பித்து உங்களுடைய பூஜை நிறைவு செய்யணும். இந்த பூஜைக்கு இரண்டு கற்கண்டுகள் நைவேத்தியமாக வைத்தால் போதுமானது. ஸோ இந்த பரிகாரம் செய்யுங்க. உங்கள் வேண்டுதல் மார்கழி முடியறதுக்குள்ளே பலிக்கும். எப்போ வந்து மார்கழியில் வந்து இதை செய்திடணும்னா காலையில் ஆறு மணிக்கு முன்பாக செய்திடணும். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.